என் தங்க பிள்ளையே, சரியாக அமாவாசை இரவில் உன் கண்களில் நான் பட்டிருக்கின்றேன். என் பிள்ளையே, இன்று இந்த தாயானவள் என்னை கண்டதும் என் வாக்கினை உடனடியாக நீ கேட்டு விடுவாயானால் என் பிள்ளையே, நாளைய விடியல் உனக்கு கிடைக்கக்கூடிய மிக பெரிய வெற்றி செய்தி ஒன்றினை அம்மா இன்றே உனக்கு காண்பித்து விடுவேன். நான் சொல்கின்ற ஒருவரால் உன் வாழ்க்கையில் உனக்கான மிக பெரிய உதவி ஒன்று நாளை இரவுக்குள் உனக்கு கிடைக்கப் போகின்றது. என் பிள்ளையே, நான் அவருடைய பெயரை உனக்கு சொல்லிவிட்டேன் என்றால் என் பிள்ளை சர்வ நிச்சயமாக மனமகிழ்ச்சி அடைவாய். நாம் எதிர்பாராத ஒரு விஷயம் நம் வாழ்க்கையில் நடக்கப் போகின்றதே என்று எண்ணி என் பிள்ளை நீ மனதிற்குள் மிகுந்த சந்தோஷத்தை முழுமையாக பெற்றுக்கொள்ளப் போகின்றாய். இத்தனை நாளும் இது போன்ற ஒரு விஷயம் நம் வாழ்க்கையில் நடக்கவில்லையே என்று எண்ணி ஏங்கிக் கொண்டிருந்த என் பிள்ளைக்கு மிகவும் நல்ல செய்தியினைத்தான் இன்று உன் வராகியானவள் நான் கொண்டு வந்திருக்கின்றேன். என் தங்கமே, நீ இந்த வாழ்க்கையில் அடைய வேண்டும் என்று நினைக்கின்ற ஒரு விஷயம் உனக்கு சில காலமாக கொடுத்திருக்கின்ற மனவேதனை என்று ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு விதமான சோதனைகளை நீ அனுபவித்து வந்த காலம் மறையப் போகின்றது. உனக்கு உதவி செய்ய போகின்றவர் ஒரு ஆண் என்பதனை இப்பொழுதே அம்மா சொல்லிவிடுகின்றேன். அவரின் பெயரை மட்டும் நீ சொல்லிவிட்டால் போதும், நிச்சயமாக நாளைய இரவு அவரிடத்திலிருந்து உனக்கான மிக பெரிய உதவி கிடைக்கும். என் பிள்ளையே, அம்மா சொல்கின்ற விஷயங்கள் எல்லாமே உனக்கு சாதாரணமாக தோன்றலாம். இதுவெல்லாம் நடக்குமா என்று ஒரு சந்தேகத்தை கூட உனக்கு எழுப்பிவிடலாம். ஆனால் நடக்கும் பொழுது என் பிள்ளை நிச்சயமாக நீ தெரிந்து கொள்வாய் எதனால் நம் வாழ்க்கையில் இது போன்றெல்லாம் நடந்தது என்று. என் குழந்தைக்கு சில நேரங்களில் சில விஷயங்கள் கஷ்டத்தை கொடுத்தாலும் அதே விஷயம் ஏற்கனவே ஒரு முறை உனக்கு மகிழ்ச்சியை கொடுத்தது என்பதனை நீ மறந்து விட்டாய். என் குழந்தையே, எப்பொழுதும் உன் வராகி உன்னிடத்தில் சொல்கின்ற விஷயம் என்னவென்றால், எல்லா நேரத்திலுமே நமக்கு சந்தோஷம் மட்டும்தான் நிலைத்திருக்கும் என்று எண்ணக்கூடாது. எல்லா நேரத்திலும் நமக்கு கஷ்டம் மட்டும்தான் தொடர்ந்து வரும் என்றும் எண்ணக்கூடாது. மாறி மாறிதான் வாழ்க்கையில் எல்லா விஷயங்களும் வரும் என்பதனை முதலில் என் பிள்ளை நீ புரிந்து கொள்ள வேண்டும். அப்படி நீ புரிந்து கொண்டால் மட்டும்தான் இந்த வாழ்க்கையில் நடப்பது எல்லாமே உனக்கு மனதிற்கு மிகப்பெரிய வேதனையை கொடுத்து விடாமல், உச்சபட்ச சந்தோஷத்தையும் கொடுத்து விடாமல் எல்லாவற்றையும் சரியாக உனக்கு காண்பித்து கொடுக்கும் என்பதனை நீ புரிந்து கொள்வாய். என் பிள்ளை, இந்த மாற்றம் உன் வாழ்க்கையில் வந்ததற்கான காரணத்தை என் பிள்ளை நீ மிக விரைவாகவே உணரப்போகின்ற தருணம் வந்துவிட்டது. என் பிள்ளை மனதில் இருக்கின்ற தேவையற்ற குழப்பங்களை எல்லாம் இந்த வராகி என்னுடைய பாதத்தில் போட்டுவிட்டு நாளை உனக்கு இரவில் உதவி செய்ய வரப்போவது யார் என்பதனை நான் சொல்வதின் மூலமாக நீ தெரிந்து கொள். எதற்காக அம்மா உன்னை தெளிவாக இருக்கச் சொல்கின்றேன், தெளிவாக ஒரு விஷயத்தை கேட்கச் சொல்கிறேன் என்றால், என் பிள்ளையே, குழப்பமான மனநிலையில் நீ இருக்கும் பொழுது என்ன விஷயத்தை சொன்னாலும் அது உனக்கு ஏறாது, அது உன்னுடைய புத்திக்கு புரியாது. அதனால்தான் தெளிவான மனநிலையோடு நீ கேட்கின்ற விஷயங்கள் ஒவ்வொன்றும் உன் வாழ்க்கையில் உனக்கு நல்ல மன அமைதியை கொடுக்கும் என்பதனை நீ மறந்து விடாதே. என் பிள்ளை, இப்பொழுதும் எப்பொழுதும் இந்த வாழ்க்கை தருவது உனக்கு நிறைவான விஷயங்கள் என்பதனை என் குழந்தை நீ புரிந்து கொள்ள தொடங்கிவிட்டாய். என் பிள்ளைக்கு வராகி வந்துவிட்ட பிறகு வாழ்க்கையில் பல மாற்றங்கள் நடப்பதை நீ உணரத்தானே செய்கின்றாய். சரி, இது நாள் வரையிலும் நீ கடந்து வந்த பாதைகளை சற்று சிந்தித்து பார். இந்த தாயானவள் உன் வாழ்க்கையில் செய்து கொடுத்திருப்பது என்ன என்னவென்பதனை என் பிள்ளை உன்னால் சர்வ நிச்சயமாக புரிந்து கொள்ள முடியும். என் பிள்ளையினுடைய மனநிலையில் இருக்கின்ற எண்ணங்கள், என் குழந்தையின் மனதில் ஏற்பட்டிருக்கின்ற மாற்றங்கள் என்று எல்லாமே உன் வாழ்க்கையில் உனக்கான பல சந்தோஷங்களை கொடுத்திருப்பதை உன்னால் நிச்சயமாக புரிந்து கொள்ள முடியும். சரி, இவையெல்லாம் இருக்கட்டும். நாளை உனக்கு உதவி செய்ய வரப்போகின்ற அந்த ஆண் யார் என்பதனை அம்மா உனக்கு சொல்கின்றேன். அவரின் பெயரையும் நான் சொல்கின்றேன். நீ அவரின் பெயரைச் சொல்லி அழைத்தால்தான் அவர் உனக்கு உதவியும் செய்ய வருவார் என்பதனை நான் முன்கூட்டியே சொல்லிவிடுகின்றேன். என் குழந்தை நினைக்கலாம், அம்மா நீ சொல்வதை சொல்கின்றாய், எனக்கு எப்பொழுது நடக்கும் நான் நினைத்த விஷயங்கள் என்று கேட்கின்றாய் அல்லவா? என் தங்கமே, நீ நினைத்த விஷயங்கள் எல்லாமே உனக்கு சர்வ நிச்சயமாக உன் கைகளில் வந்து சேரும் என்பதனை நீ புரிந்து கொண்டாலே போதும். வாழ்க்கை தருவது எல்லாமே ஏதோ ஒரு வகையில் உனக்கானது என்பதனை உன்னால் புரிந்து கொள்ள முடியும். எப்பொழுதும் உனக்குள் இருக்கின்ற நம்பிக்கையை இழக்காதே. எல்லாமே உனக்கு நடக்கும். எல்லா விஷயங்களும் இந்த வாழ்க்கையில் உனக்கு சந்தோஷத்தை கொடுக்கும் என்பதனை நீ முழுமையாக நம்பினால் போதும். உன்னுடைய மனநிறைவான விஷயங்கள்தான் இனி வரப்போகின்ற காலத்தில் உன்னை சந்தோஷமாக வாழ வைக்கும் என்பதனை என் குழந்தை நீ புரிந்து கொள்ள வேண்டும். என் தங்கமே, முதலில் நான் சொல்வதையெல்லாம் தெளிவாக கேள். நாளை உனக்கு உதவி செய்ய வரப்போவது யார் என்று அம்மா சொல்கின்றேன். என் பிள்ளையே, நாளைய நாள் சந்திர தரிசனம். நாளை உனக்கு உதவியை செய்ய போவது சந்திர பகவான். நீ அவரினுடைய பெயரை இப்படி சொல்லி அழைக்க வேண்டும். சந்திரமௌலீஸ்வராயா என்று என் பிள்ளை அவரின் நாமத்தை நீ சொல்லிப்பார். ஓம் சந்திரமௌலீஸ்வராய நமக, ஓம் சந்திரமௌலீஸ்வராய நமக என்று என் பிள்ளை அவரின் பெயரை சொல்லி நாளை இரவு அவருக்கு நீ தீபத்தை ஏற்று. நிச்சயமாக என் குழந்தைக்கு நல்ல பலன்கள் கிடைக்கும். பல முறை என் பிள்ளைக்கு இதை நான் சொல்லி இருக்கின்றேன். என் குழந்தை, அப்பொழுதெல்லாம் நீ தவற விட்டிருந்தாலும் நாளைய இரவில் இதை செய்வதற்கு நீ மறந்து விடாதே. வாழ்க்கையில் எத்தனையோ கஷ்டங்களில் இருந்தவர்களுக்கு சந்திர பகவானினுடைய உதவியால் பல நன்மைகள் கிடைத்திருக்கின்றது. சில விஷயங்களை செய்வதற்கு சில தெய்வங்கள் உடனடியாக முன்வந்து விடுவார்கள். உன் அம்மா நான் தயக்கம் காட்டுகின்ற விஷயத்திற்கு கூட மற்ற தெய்வங்கள் முன்வந்து உனக்கு உடனடியாக செய்து கொடுத்து விடுவார்கள். எதிர்வரும் பலன்களை அதன் பிறகு பார்த்து கொள்ளலாம் என்று பிள்ளை ஆசையோடு கேட்பதனால் இதை செய்து கொடுத்து விட வேண்டும் என்று நினைத்து கொடுத்து விடுவார்கள். அப்படித்தான் உன் வாழ்க்கையிலும் உனக்கான அதிர்ஷ்டம் ஒன்று இவர் மூலமாக கிடைக்க காத்து கொண்டிருக்கின்றது. என் பிள்ளை, மனதில் சந்தேகம் இல்லாமல் நீ செய்ய வேண்டும். நாளை சந்திர பகவானை நோக்கி என் குழந்தை நீ வேண்டுதல் வைத்துப்பார். உன் கைகளில் ஒரு ரூபாய் நாணயத்தை உள்ளங்கையில் வைத்து அவரை நீட்டி வைத்து நீ அவரிடம் உன் வேண்டுதல்களை கேட்டுப்பார். உன் கையில் இருக்கின்ற அந்த நாணயத்தில் நீ அவரிடம் கேட்கின்ற வேண்டுதல்கள் எல்லாமே உனக்கு சர்வ நிச்சயமாக நிறைவேறும். அதன் பிறகு அந்த நாணயத்தை உன்னுடைய தலையை வலப்புறமாக மட்டும் மூன்று முறை சுற்றிவிட்டு உன்னுடைய இல்லத்தில் பணம் வைக்கின்ற அறையில் கொண்டு வைத்துவிடு. என் பிள்ளையே, எல்லா நேரத்திலும் உனக்கு விஷயங்கள் கிடைப்பதற்கு தாமதமாகிறது என்று வருத்தப்படாதே. ஏதாவது ஒரு சூழ்நிலையில் அதிர்ஷ்டம் நிச்சயமாக கிடைக்கும். அந்த அதிர்ஷ்ட நேரம் உனக்கு கிடைத்திருக்கின்ற பொழுது அதை நீ விட்டுவிடக் கூடாது என்றுதான் அம்மா சொல்கின்றேன். என் பிள்ளைக்கு இது நாள் வரையிலும் நடந்த அத்தனை விஷயங்களும் இது நாள் வரையிலும் உனக்கு கிடைத்த அத்தனை சந்தர்ப்பங்களும் நீ சரியாக பயன்படுத்தி கொள்ளாமல் விட்டுவிட்டாலும் இனிமேல் அதனை நீ நிச்சயமாக பயன்படுத்தி கொள்ள துணிய வேண்டும். என்ன நடந்தாலும் அதில் உன்னாலான முயற்சிகளை செய்துவிடு. அது வெற்றியை கொடுக்கின்றதோ தோல்வியை கொடுக்கின்றதோ என்பது இரண்டாவது. ஆனால் நீ செய்கின்ற முயற்சியை மட்டும் கைவிட்டு விடாதே. உன்னுடைய முயற்சி சரியாக இருந்து விட்டால் போதும், உனக்கானவை எல்லாமே உன்னை வந்து தானாக சேர்ந்துவிடும். முயற்சிகளை யார் ஒருவர் கைவிடுகின்றார்களோ, முயற்சிகளை செய்வதற்கு யார் ஒருவர் தயங்குகின்றார்களோ அவர்களின் வாழ்க்கை எப்பொழுதும் பின்னடைவை சந்திக்கும் என்பதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது.
என் பிள்ளையே, இது நாள் வரையிலும் நீ அனுபவித்த ஒவ்வொரு விஷயங்களையும் கடந்து நீ இது நாள் வரையிலும் அனுபவித்த ஒவ்வொரு சந்தோஷத்தையும் மனதிற்குள் தேக்கி வைத்து கொண்டு இனிமேல் நடக்க இருக்கின்ற ஒவ்வொரு நாளையும் சந்தோஷமாக எதிர்கொள்ள இந்த வராகியின் கரம் பற்றி அம்மா சொல்கின்ற வழிகளை எல்லாம் சரியாக பின்பற்றி இந்த வாழ்க்கையில் உனக்கான வெற்றியினை நீ தொட்டு விட்டால் போதும். என்னை விட சந்தோஷம் அடைவது வேறு யாராக இருக்க முடியும்? என் குழந்தைக்கு எதையெல்லாம் கொடுக்க வேண்டும் என்று நான் நினைக்கின்றேனோ அதையெல்லாம் கொஞ்சம் கொஞ்சமாக உன் கைகளில் கொண்டு வந்து நான் ஒப்படைத்து கொண்டுதான் இருக்கின்றேன் என்பதனை மட்டும் என் பிள்ளை நீ மறந்து விடாதே. உனக்கான நேரம் ஆரம்பித்து விட்டது. என் தங்கப்பிள்ளைக்கு இந்த வராகி அம்மாவினுடைய ஆசீர்வாதங்கள் எப்பொழுதும் உண்டு.